தங்கை நான் சாயனோடைய மங்கை.
போட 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 அப்படி போடு.
போட்டா.
ஐயோ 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 ஐயோ.
என்னாச்சு?
ஏமா
ஏன் என்னாச்சு என்னாச்சு?
நான் கோதியாச்சு ஓடி ஓடிக்கிட்டு
அட என்னடி?
மத்தாலக்காரர் போச்சு அமுக்க அமுக்குன்னு அமுக்கி விட்டேன்.
ஏமா நான் மத்தால தானே அடிச்சிட்டு இருந்தேன். அவன் வந்தோடனே கையை பிடிச்சி அங்க வச்சுக்கிட்டான். நானே பண்ணிட்டோம்.
ஏயா
ஏண்டி வெறி எடுத்த முண்டை.
கையே வலிக்குது.
ஏய், அந்த தோலுக்கு இந்த தோலுக்கு உனக்கு வித்தியாசம் தெரியுது.
அம்மா சுபத்திரி என்ன மாது நானே. அம்மா சோழ குயில்கள் போல அம்மா வாழ பருவமுள்ள அம்மா சுத்திரை என்னும் மாது. அடி அம்மா
ஆமா, யாரு உங்க பேர் என்ன, ஊர் என்ன சொல்லுவீங்க?
தெரியல.
ஆஹா,
அதாவது தேவூர்ல பொண்ணு கட்டி இருக்கிறாரு.
யாரு
இப்ப 10 ரூபா கொடுத்தாருல பூசாரி அவர்கள். அண்ணா அண்ணா நீ பேர் ஏமண்ணா?
என்னம்மா
அண்ணா பேர் ஏமி?
மூடிக்கிட்டு போயிடும். ஆமா,
ஆயன் தனக்கு தங்கை சாயனுடைய மங்கை. என் பேரும் அழகு சுபத்திரை.
ஆமா.
வாயன் தனக்கு தங்கை, பேரு உங்க பேரு சுபத்திரை.
அழகான சுபத்திரைன்னு தெரிவிக்கலாம்.
அப்படி சுபத்திரைங்கிறீங்களே,
அப்படி சுபத்திரையாக இருந்தாலும் இந்த சுபத்திரை பெற்றெடுத்த மாதா பிதா என் தாயை தந்தை யார் தெரியுமா?
உங்க அப்பா
யாரு?
அது யாருன்னு சொன்னாதானே தெரியும்.
யா குப்பாய கண்ணுக்கு எது తెలుసునా? నీకు తెలుదా?
பின்னாடி
హరియే అమ్మోయ్
ஆ.
అమ్మ பெற்றெடுத்த எந்த மாதா
அட, அட, எனக்கு பிடிக்க முடியாதுண்ணா.
அம்மா தாயாரோ தேவியார் மாதா.
அம்மா பெற்றெடுத்த எனது தந்தை. அம்மா என் தந்தை யாரோ வசுதேவன் எனது தந்தை.
யார் சொல்றா?
அம்மனை பெற்றெடுத்த
அப்பா செல்லா.
அம்மா என் தாயாரடி.
கம்முனு போயிரு கொட்டை.
அம்மா என் தாயாரோ தேவகியா எனது மாதா.
நான் ஏன்டா?
ஏய் அட தேவடியா,
ஏய்.
ஆறு
வெள்ளக்காத்து மாதிரி இருக்குமே.
ஜில்லா விட்டு ஜில்லா வந்து கதைய நீ கேளையா, என் கதைய கேளையா, தூத்துக்குடி பொண்ணையா, இவ சூத்த கொஞ்சம் பாறையா.
எல்லாம் சூப்பரா இருக்குது.
நீ மூடிட்டு பாத்துட்டு பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் செய்யற வேலையை நீ செய்யற.
இது என்னடி இப்படி?
ஏ மாப்பிள?
பெரிய பெரிய.
அடியே அம்மாய், என்னை 8 மாதம் 300 நாள் இரவும் பகலும் அங்கத்திலே சுமந்தாளேன் அன்னை.
ஓய் அம்மா,
நான் குடியிருந்த கோயில்.
அது எம்ஜிஆர் நடிச்சது. என்னை தெரியுமா?
முண்டைய வாயப்பாரு, அரிசியாட்டு உருளாட்டம்.
ஏய், இந்த வாய் தான் ஏன் தான்?
ஏய் அழகை பத்தி பேசினா ஒண்டா வெட்டி போடுவேன்.
சரி சொல்லு சொல்லு. யாரு உங்க அப்பா உங்க அம்மா பேர் என்ன?
சொல்றதுக்கு விடணுமா? சொல்றதுக்கெல்லாம் விட முடியாது.
அவளுங்களுக்கு பொறாமைங்க.
ஆமாடி, உன் போடுறாம உன் முகரை பார்த்துட்டு இதெல்லாம் ஏன் நச்சு சப்பமான கருமாந்திரமே
ஏன் அதெல்லாம் இங்கிலீஷ் பேசுற?
ஜனமும்.
சரி ஜனம்.
அதாவது என் தாயோ தேவகி.
தாயார் தேவடி.
தேவடியாளா?
தாயார்
என் தாயோ தேவகி, தந்தையார் வசுதேவன்.
தேவகி, வசுதேவன்.
வசுதேவனுக்கும் தேவகி அம்மாளுக்கும் நாங்க 3 பேர் பிறந்தோம்.
நீங்க மூதேவிங்க மூணு யார் யாரு?
மூதேவி தேவடியம் உண்ட 3 ஆண், 2 ஆண்க ஒரு பெண் பிள்ளை.
மூணு பொம்பளைங்க. யார் யாரு?
எங்க அண்ணன் ஸ்ரீமந்த கண்ணன், பலராமன், இந்த அழகு சுபத்திரியம்.
சரி. ஆஹா சரி.
அப்படி 3 பேர் பிறந்து நான் வளர்ந்து நான் ஆழ்மை ஆடனே 8-16 வயது ஆனவுடனே கண்ணம்மா
ஆ ஆ சொல்லு. ஓய் சொல்று. ஏ என்னடி என்ன சைட் அடிக்கிற?
ஏய்
ஏட்டி நாம என்ன உரைச்சிக்கிட்டு தான் அலைய முடியும்? சைட் அடிக்கிறதாங்க இந்த வீடியோ எடுக்கிறவனை எடு.
அடியே அம்மோய், 2 16 வயதான உடனே எனக்கு என்ன செய்தாங்க தெரியுமா?
ஓய் என்ன செஞ்சாங்க? குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு விட்டாங்களா?
கல்யாணம் ஆபத்து மணி குடும்பம் பத்தி வச்சுக்கலாம்.
பொம்பளை மோவரையும் பாடுறா.
என்னடி செஞ்சாங்க?
அவனுக்கு மாலை நல்லா அவனுக்கு தாலி நல்லா அவனுக்கு முடிந்த மன்னன் அவன் அர்ஜுனரா எந்த சுவாமி அவனுக்கு மாலை
ஆமா, என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு 2 16 வயது உடனே அடியே அம்மா செல்லா,
ஆ ஓய் அம்மா, ஓய் சொல்றி. ஏ இது செனைக்கலையுதுடா.
ஏய்
என்ன
குருநாடு குருகலம் சரியான சந்திரகுலம் சந்திரகுலம் விவஸ்தில இருந்த ஆளால் அழகு மன்னன் அர்ஜுன் இருக்கிறாரே, அந்த அர்ஜுன் மன்னையே நான் திருமணம் செய்தவள்.
ஆ ஆ கல்யாணம் ஆயிருச்சா? ஆடி சண்டாடி, நான் தான் இன்னும் வயசுக்கே வரல.
என்னடி சொல்ற?
ஆமா, 5-6 சாமி சத்தியமா வயசுக்கு வரல.
ஏன் என்னாச்சு?
ஏன் என்ன காரணம்?
வயசுக்கு வரலான்னுதான் நினைச்சேன். பொட்டிக்கார சிமெண்ட் அள்ளி பூசிட்டான்.
ஆமா ஆமா,
அடிச்சுக்கிட்டா அப்படி.
3 மூட்டை சிமெண்ட் புடிச்சிச்சாங்க.
அதாவது
மூணு மூட்டை சிம்டம் அப்படி
எப்படி பூசுறாருன்னு நல்லா கேளு.
எப்படி?
இவர் இப்பதான் பொட்டிக்காரர்.
சரி
இதுக்கு முன்னாடி அவர் மேசன்னு நான் சித்தாளு.
சரி
ஒரு கான்ட்ராக்ட் வேலை எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. 3 பாத்து சந்தடிக்கிற வேலை மட்டும் தான் இருந்தது.
சரி.
அதை அடிச்சா அன்னைக்கு வேலை முடிஞ்சது அந்த கட்டடத்துல. மணி 7 மணி ஆகி போச்சு. லைட்டும் போட்டுட்டாங்க. சரி, இந்த 3 ஓட்டைக்கு நாம வராட்டி என்ன அப்படின்னு அந்த ராத்திரி நேரத்துல லவுக்கு லவுக்குன்னு 2 ஓட்டை அடிச்சார்.
நாளைக்கே பொழப்பு எடுத்துட்டு வரணும். சரி.
3வது சந்து அடைக்கலாங்கிற பார்த்து கரண்ட் போயிருச்சு.
இருட்டுல கரண்ட் போயிருச்சு.
கரண்டியிலே கிளவையே எடுத்துட்டாரு.
ஏ சப்புன்னு அடிக்கிறதுக்கு.
நாளைக்கு ஏன் இதுக்கு வரோன்னு கை தொழாவில போட்டு மூடிடலாம் அப்படின்ட்டு நாசமா போனவன் அப்படியே தேடிக்கிட்டு வந்தான். நான் இப்படி கலவை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். 3வது சந்து இதுதான் நினைச்சு கலவை எடுத்து
போட்டாரு.
அன்னைக்கு சட்டானதான் இன்னும் நான் வயசுக்கு வரல.
இனிமேல் வரமாட்டேன், நீ கவலைப்படாத, எப்பயுமே வரமாட்டேன்.
ஆமா,
எப்படி அடைச்ச மாதிரி ஓட்டையா?
சட் ஆயிருச்சு.
நீ முதல்ல உன் வாயாட. அப்படியா இப்படி வயசுக்கு வந்துட்டு உங்க புருஷன் பேர் என்ன?
குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலம் சந்திரகுலம் வம்சத்துல பிறந்த ஆளால் அழகு மன்னன் அர்ஜுனை திருமணம் செய்து நாங்க கணவன் சந்தோஷமாக இருந்து எங்க அண்ணன் எனக்கு சீதனமா என்ன கொடுத்தாரு தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன வாழைப்பழத்தை கொடுத்தாரா?
வளமா
எங்க அண்ணனெல்லாம் அதான் கொடுத்தாரு. உனக்கு என்ன கொடுத்தாரு?
எங்க அண்ணன் என்ன கொடுத்தாரு தெரியுமா? ஆனக்குந்திமா நகரத்தில் அன்பு பரிசாக தந்தார் எந்த அண்ணன்.
அடே பையன்,
ஆனக்குண்டி நகரத்தையே கொடுத்தாரா?
ஆன குண்டில்லடி வாய பரிசு நேரம் கொலையாட்டம்.
இவ வாய் இருக்கு, இவ வாய்ப்பார் மணி பரிசு மாதிரி வேன்னு.
ஏன் யார் வாயா எப்படி இருக்குது நீயே சொல்லு.
இந்த ஜிப்பு நல்லா கேளுங்க, இந்த ஜிப்பு போன மணி பரிசு மூடாது, இப்படி வேன்னு திறந்துகிட்டு இருக்கும்.
கோமாளி பேச்ச சொல்றியே,
அது மாதிரி இவ வாயை வச்சுக்கிட்டு ஏன் வாய்
பொம்பளை பாரு மாறி இது என்னடி அல்ல ஒட்டு வேலையா?
சண்டாளி இதை வச்சுக்கிட்டு இந்த 2 டிக்கெட்டு கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப இதுவும் போச்சா?
அடி அம்மா,
இப்படி எல்லாம் இருக்குது. சொல்லு.
அப்படி இருந்தாலும்
ஏண்டி விச்சுக்கிட்டே இருக்கிறேன்? ஏண்டி சீமிடி பூக்குது? நீ பொம்பளையாடி.
அடேப்ப பார்த்த நீ.
ஆமா, ஏ நீ மூடிட்டு இருந்துறியா? நல்லா இல்ல உனக்கு. ஆமா, வந்ததுல இருந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஏன் அவருக்கு சண்டைக்கு போற?
ஆமா.
அப்படி இருந்தாலும் ஆனக்குஞ்சி மேல அகர்த்த பரிசாக விட்டு நான் சுகபோகத்தோடு வாழ்க்கை செய்து வந்தாலும் என்னமோ ஒரு அபய சத்தம் கேட்குது.
ஆ சரிங்க. ஏதோ ஒரு அபய குரல் கேட்கறது
ஆனக்குஞ்சி நகரத்துக்கு யார் வராங்க?
தெரியல.
ஐயோ ஐயோ, அபயம் அபயம் என்று வருகிறார்களே, யாரா இருக்கும்?
யாரம்மா நீங்க? என்னம்மா ஏமா இப்படி அழுது கணேசந்திரமா மூலி முக்காடிட்டு இப்படி வசனத்தோட வந்திருக்கிறீங்களா? என்ன விஷயம்?
ஐயோ அபயமா பயம் அம்மா ராணி தாயே,
என்னையா பெண்கள் எல்லாம் அழுதுட்டே வந்திருக்கிறாங்க, என்னன்னு தெரியலையே.
ஓ ராணி தாயே, ஆபத்தை காப்பாயம்மா ராணி தாயே. அம்மா அம்மா, எங்களுக்கு ஒரு பெருத்த ஆபத்தாகப்பட்டது நேர்ந்து விட்டது.
ஆமா
எங்கள் ஆபத்தை நீங்கள் தான் காக்க வேண்டும்.
அம்மா
நாங்கள் சொல்வதா இருந்தா நீங்கள் எந்த ஒரு ஆபத்தா இருந்தாலும் சரி அந்த ஆபத்தை காக்கிறேன் என்று எங்களுக்கு கைப்போட்டு முதலாக சத்தியம் செய்யுங்கள்.
சத்தியம்.
ஆமா,
ஆமாம்மா
நீங்களும் என்ன போல ஒரு பெண்ணு, பெண்ணுக்கு பெண் பேய்க்கு மனம்னு சொல்லுவாங்க.
அதனாலே ஆமா
சத்தியம் தானே வேணும்.
ஆமாம்மா,
உங்களை உங்க மாங்கலி போனா கூட
ஏமாங்களி போனாலம்மா.
என் மாங்கலி போனா கூட உங்க மாங்கலியத்தை நான் காப்பாத்துற மாதிரி சத்தியம்.
ஆமா அம்மா,
சரியா? வந்த விஷயம் என்ன?
வாழ்க்கையிலேயே உங்களை போல ஒரு பெண்ணை உலகத்தில் நாங்கள் பார்த்ததே இல்ல. என்னதான் இருந்தாலுமே என் மங்களையுமே போனாலும் உன் மங்களியத்தை காப்பாத்துற சத்தியமா அப்படின்னு சொல்றீங்கல்லவா?
ஆமா
ஆமாம்மா.
இந்த மனிதன் மனிதர் இருக்கணும் இல்லாம இப்ப எடுத்து உரை செய்யணும்னு
என்ன என்ன விஷயம்?
ராணி அம்மா,
சாப்பிடுவாடி.
குருச்சேத்திர சமபூமியை ஆண்டு வரக்கூடிய ஆகாய கெஞ்சனுடைய மனைவிமார்கள் நாங்கள் 27 பெண்கள்.
ஏமா உன் கணவன்மார்களுக்கு 27 தேவிமார்கள் இருந்தா என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன? நீங்க அபயமிட்டு வந்தீங்களே அந்த விஷயத்த சொல்லுங்கம்மா.
ஐயோ, அதுல இருந்து தாமா வருது.
அது சொன்னா பின்னால விளக்கம் தெரியும்.
மாமியார்
ஆமா,
27 பெண் தேவிமார்களுக்கும் குழந்தையே இல்லையா?
சரி.
குழந்தையே இல்லாத காரணத்தால் தேவர்களை நோக்கி நாங்கள் குழந்தை வரம் வாங்குவதற்காக என் கணவராகப்பட்டவர் ரதத்தை புரட்டி 27 தேவிமார்களை அழைத்து சென்றார்.
குழந்தை இல்ல.
சரி.
எங்க குழந்தை வரம் வாங்குவதற்காக போகும்போது என் கணவருக்கு பச்சை தண்ணி தாகம் ஏற்பட்டது.
தெய்வலோகம். சரி.
பச்சை தண்ணி தாகம் ஏற்பட்டது என்று நான் என்ன செய்தேன், ஏலக்காய் சுக்கு மிளகு என்று சொல்லக்கூடிய வாசனாதி திரவியங்களை வெற்ற தாம்பூலத்திலே வைத்து என் கணவருக்கு கொடுத்தேன்.
சரி.
அப்படி கொடுக்கும் பொழுது அதாவது நாக்கு சுரண்டு அந்த எச்சியை முழுங்கினால் தண்ணீராகப்பட்டது தாகம் தீர்ந்து விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அந்த தாம்பூலத்தை தரித்தார்.
சரி. சரி.
தரித்த பிறகு தண்ணீர் தாகம் தீர்ந்து விட்டன.
சரி.
மீண்டும் ரதத்தை புரட்டினார். ரதத்தை புரட்டி சிறிது தூரம் சென்ற உடனே மன்னவருக்கு மயக்கமாகப்பட்டது ஏற்பட்டன.
சரி.
ஏற்பட்ட உடனே ஐயோ பாக்கு ஏதோ சொத்த பாக்கா இருந்திருக்குங்க, பாக்கு சொத்தையா இருப்பதனால் சொக்கேறி மயக்கம் வரும் அப்படி என்று
என்ன செய்தார்? மேலே இருந்து கீழே துப்புங்க அந்த எச்சிய அப்படின்னு சொன்ன உடனே அந்த வெத்தில தாம்பரத்தை மேல இருந்து தப்புனா கீழே எங்க வந்து விழும்?
எத்தனை நம்மளுக்கா
தரையில தான் விழுவும். மேல ஒரு கல்லிட்டு அது கீழே வந்து தான் விழுவோம்.
அப்படி தரையில விழுந்திருந்தா நான் உங்களை தேடி வந்திருக்க மாட்டோமோ?
அது எங்கம்மா போய் விழுந்திருக்கும்?
கீழே அதாவது உலக நன்மைக்காக, அதாவது உன்னுடைய அண்ணனாய் விளங்கக்கூடிய ஹரிபரந்தாமன் மாயவன் இரு கரங்களை ஏந்தி தவம் செய்து கொண்டிருந்தாரா.
சரி.
மேலே இருந்து என் மன்னவர் துப்பின எச்சியாகப்பட்டது உங்கள் அண்ணன் கரங்களிலே விழுந்து விட்டது.
அடி சண்டாளிங்களா, ஒரு கடவுள் என்று தெரியாத எங்க அண்ணன் கையிலே உன் கணவர் எத்தனை தாமல் துப்பி இருக்கிறாருன்னா எங்க அண்ணன் சும்மாவே
அம்மா ராணி அம்மா,
இருமா, இதுக்கு பிறகு சொல்லுடி டப்புன்னு.
விட்டாரு.
உங்க அண்ணன் சும்மா இல்ல. உங்க அண்ணன் என்ன செய்தார் தெரியுமா? கையிலே இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை கிழக்கே இருக்கின்ற சூரியன் மேற்கே மறைவதற்குள் அதோட கெந்திரனுடைய தலைசிரமாகப்பட்டது என் காலடியில் கிடக்க வேண்டும் என்று சுதர்சன சக்கரத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த சக்கரத்தை தடுத்து நிறுத்தணும் தான் நாங்க வந்தம்மா.
சபாஸ் சபாஸ், பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி
என்னை காப்பாத்து அம்மா.
அம்மா உங்களை விட்டா எங்களுக்கு யாருமே துணை இல்லம்மா.
கடவுள் என்று தெரியாத எங்க அண்ணன் கையில துப்புனோடனே சுதற்கனா சக்கரை வந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்மா,
உன் கணவரோட சிற அறுக்கட்டும் என்ன, உன் கணவர் சாவறது சாவறதா, இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாதம்மா. நீங்க வந்த வழியை விட்டு வராத வழியை போயிட்டே இருங்க.
நாங்க வராவளியில் எங்காவது போனோம்னா குட்டையில உழுது போயிட்டு என்ன பண்றது நாங்க?
என்னது
உளுந்தா போவாங்க, உன் பிரச்சனையோட சேர்ந்து நல்லா போங்க மேல.
அம்மா
எங்கடி போக சொல்ற?
ஓய்
இப்ப தானே சொல்றீங்க நீங்க சத்தியம் தவறாத சந்திரகுலத்துல வாக்கு பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்களவா? என் மங்களையுமே போனாலும் உங்க மங்களையத்தை காப்பாத்துற இப்ப எங்க இடத்த சத்தியம் பண்ணிக்கிறீங்க. அந்த சத்தியமெல்லாம் உண்மையா இல்ல நீதியா இல்லையம்மா?
அம்மா,
இன்னும் ஒண்ணும் தெரியாதாட்டு முழிக்கிறாளே.
செய்தியே ஒரு சத்தியம். அதர்மமா தர்மமான்னு கேட்கும் போது நான் தர்மத்தை காப்பேனா இல்லை நான் அதர்மத்தை கடைபிடிப்பேனா? அம்மா, எப்படியாவது உன் கணவனோட உயிரை காப்பாத்துகிறேன், நீங்க போங்க தாயே.
என்னடி சீக்கிரம் சீக்கிரம் எங்க நாங்க புருஷனை காப்பாத்து.
ஆகட்டும், சீக்கிரம் போயிட்டு வாமா.
ஐயோ, அந்த ஆயனை பகைத்து இந்த அகிலத்தில் வாழ்வதுண்டா? ஐயோ தெய்வமே, தோழி பெண்ணே, ஐயோ இந்த பூமியில் வாழ்வது நீதியோ?
ஐயோ, நான் என்ன நல்ல அம்மா செய்வேனடி. ஐயோ கண்ணம்மா, நான் உனக்கு அம்மா காப்பேனோ. செய்த சத்தியத்தை காப்பாற்றுவதென்றால் நான் ஒரு ஆண்மகனா இல்ல இந்த ஆண்மகனாக போய் எங்க அண்ணன் சமாதானம் சொல்லி நான் எப்படியாவது சக்கரத்தில் முடியுமா? நானே ஒரு பெண் பள்ளியாக பிறந்திருக்கிறேனே, நான் எப்படி இந்த சக்கரத்தை வரவழைப்பேன்? நான் என்ன செய்வேன்? இதுக்குன்னு ஏன் கவலைப்படணும்? என் கணவரும் பக்கத்தில் இல்லை, அரண்யமான கானகத்தில் தான் இருக்கிறார்கள். என் கணவரே அபயம் என்று போனால் அவரால நம்ம உயிரை காப்பாற்ற முடியாதா? இந்த சத்தியத்தை நம்ம நில நிறுத்தக்கூடாதா?
ஆமா, உன்னை கணவன்மார்கள் எங்கம்மா இருக்கிறாங்க?
அரண்யமான கானகத்தில் ஏழாவது வனத்தில் கந்தர்வ வனத்தில் வாழ்ந்து வருகிறார் சொல்லியிருக்கிறார்கள். அதனால என் கணவன்மார்களை அபயம் என்று போனால் கட்டாயம் என் கணவர் என் அபயத்தை காப்பாற்றுவார். எனக்கு அபயம் நல்ல சாமி, எனக்கு அபயம் ஐயா. மன்னா சாமி, சாமி அபயத்தை சாமி நீ காப்பாய் சாமி. சாமி எனக்கு மங்களையோ சாமி இல்லையாது. மன்னா அபயம் சாமி, என் அபயத்தை சாமி நீ காப்பாய்யா. ஐயோ அம்மா, அபயம் என்று இந்த அரண்யமான கனகத்தில் சுத்தி வந்திருக்கிறோம்.
எதுக்கு உன் புருஷனை தேடிக்கிட்டு?
என் கணவரை தேடிக்கிட்டு
செஞ்ச சத்தியத்தை காப்பாத்துறதுக்கோசரம்.
தருமத்தை நிலைநிறுத்தும் அல்லவா?
ஆமா ஆமா.
அதனால என் கணவரை இப்படி பாத்துட்டு வரேன், நீ இந்த பகுதியில பாத்துட்டு வா, நான் இந்த பகுதியில பாத்துட்டு வந்தேன். எங்காவது இருந்தா என்ன கூட்டிட்டு வா.
புதையில படுத்துருப்பாரு அவரு.
புதையில இல்லடி, காய்கனி பறிச்சிட்டு இருப்பாரு வனத்துல.
சரி நீ போ.
சீக்கிரம்.
நான்.